அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்ம எல்லாரையும் படைச்சிருக்கான். இந்த உலகத்தில் படைச்ச நோக்கம் என்ன? அந்த மறுமையில் நாம் போய் ஒரு நல்ல அடைவை என்ன செய்யணும், அடையணுங்கிறது தான். இப்போ வாழக்கூடிய ஆக்கள் மத்தியில் அதிகமாக ஒரு கேள்வி எழும்புது என்னன்னு சொன்னால், இந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக நான் என்ன செய்யணும், இந்த இஸ்லாத்துக்காக கஷ்டப்படணுமா, கஷ்டப்பட்டு அமல்களை செய்யணுமான்னு பார்த்தா அதிகமானவர்கள் அதை கஷ்டமாகவே நினைச்சு என்ன செய்கிறாங்க, அமல்களை செய்யாமலுக்கு அதை விட்டும் தூரமாகி காணப்படுகிறாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்கணும். நல்லமல்கள் செய்கிறதென்பது, நல்ல விஷயங்கள் செய்கிறதென்பது, நாம் நன்மைகள் அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்றதுங்கிறது லேசான ஒரு விஷயம். சின்ன சின்ன அமல்கள் மூலமாக என்ன செய்யலாம், பாரிய நன்மைகளை நாம் என்ன செய்யலாம், பெறலாம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆன்ல கூறுறான், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. உங்களை யாரு ஒரு அணு அளவேனும் நன்மை செய்கிறாரோ அதை அவர் என்ன செய்து கொள்வார், மறுமையில காண்பார். மறுமையில அதன் பிரதிபலிப்பு என்ன செய்வார், காண்பார். எந்த அளவுக்கு நன்மை செஞ்சா, ஒரு அணு அளவேனும், நம்மளோட கண்ணுக்கு தெரியாத அணு அளவேனும் நன்மை செஞ்சால் கூட அவர் என்ன செய்வார், மறுமையில அதன் பிரதிபலனை அடைந்து கொள்வார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பல விஷயங்களை ஹதீஸ்கள் என்ன செய்கிறோம், பார்க்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நமக்கு தெரியும், ஒரு விபச்சாரியான ஒரு பெண் ஒரு பூனைக்கு தண்ணி கொடுத்ததற்காக என்ன செய்வாள், அவள் சுவனம் நுழைவிக்கப்படுவாள். எவ்வளவு பெரிய ஒரு பாவத்தை செஞ்ச ஒருவர் ஒரு சின்ன அமல் மூலமாக என்ன செய்கிறா, அவ சுவனம் நுழைகிறா. அதுபோலதான் நம்ம ஹதீஸ்களில் பார்க்கும், 100 கொலை செய்த ஒருவருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், மன்னிப்பு வழங்குகிறான். எப்படி ஒரு அமல் பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு மன்னிப்பாளனுங்கிறது நமக்கு இதிலிருந்து விளங்குது. அதுபோன்று சின்ன சின்ன அமல்கள், ஒருவர் கடல் நுரையளவு பாவம் செய்தால் கூட ஒரு தஸ்பீஹ் மூலமாக என்ன செய்து அந்த பாவம் அழிக்கப்படுகிறது. ஒரு தஸ்பீஹ் கூட என்ன செய்து தர்மமாக அல்லாஹ் என்ன செய்கிறான், ஆக்கித்தாரான். அதுபோன்று இன்னும் அதிகம் அதிகமான விடயங்கள் சின்ன சின்ன அமல்கள் மூலமாக பாரிய நன்மைகள் வரும். ஒரு ஆள் ஜனாசாவை பின்தொடர்ந்து அதை தொழுதா என்ன, இரண்டு மலையளவு, பெரிய மலையளவு நன்மை அல்லாஹ் என்ன செய்கிறான், தாரான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். இந்த நல்லமல்கள் செய்கிறதுங்கிறது லேசான ஒரு விஷயம். சின்ன சின்ன அமல்கள் மூலமாக நாம் என்ன செய்யலாம், இந்த நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக, அதன் மூலம் சுவனம் நுழையக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யணும், ஆகியிருக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சின்ன வேலை, ஒரு ரோட்டில் கிடக்கிற கல்லை தூக்கி ஒரு சைட்டில் போட்டால் கூட அதில் என்ன செய்யுது, நமக்கு நன்மை வருகுது. ஆனால் நம்ம அதெல்லாம் பற்றி யோசிக்கமில்லை. சுவனம் போகணும் மனுஷனா பெரிய லொட்டு கணக்கில் காசு செலவழிக்கணும், அது போன்று நல்ல அமல்கள் செய்யணும், பெரிய பெரிய அமல்கள் செய்யணும்னு சொல்லி யோசிக்கும். சின்ன சின்ன அமல்கள் மூலமாக அந்த சுவர்க்கத்தை அடைந்த சஹாபாக்கள் அதிகமானவர்கள். சின்ன சின்ன அமல்கள் மூலமாக அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பை பெற்றவர்கள் அதிகமானவர்கள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஒன்றை நன்றாக விளங்கணும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தாயை விட பல மடங்கு என்ன இரக்க குணம் உள்ளவன். அல்லாஹ் நம்மளை சோதிப்பான், தண்டிப்பான். ஆனால் நம்முடைய தௌபா மூலமாக அதெல்லாம் என்ன செய்யும், இல்லாமல் ஆக்கிவிட முடியும். நம்முடைய துஆவின் மூலமாக அதெல்லாம் இல்லாமல் ஆக்கிவிட முடியும். நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன நன்மைகள் மூலமாக எல்லாம் என்ன செய்யணும், இல்லாமல் ஆக்கிவிட முடியும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சின்ன சின்ன அமல்கள் என்று பார்க்காமல் நாம் ஒரு அமலை தொடர்ந்து, ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் தொடர்ந்து செய்வதன் மூலமாக அல்லாஹ் அதனை விரும்புவான். எனவே நாம் ஒவ்வொருவரும் சின்ன அமல்கள் என்று பார்க்காமல் நமது அமல்களை நல்ல அமல்களாக ஆக்கி அந்த ஆஹிராவுடைய நிலையிலே நாம் நல்ல அமல்களை செய்து அந்த நன்மையை அடையக்கூடியவர்களாக அல்லாஹ் நாம் எல்லோரையும் ஆக்கி அருள வேண்டும்.